நான் ஆடி குலுங்கும் பம்பாரம் நாளே, நான் ராத்தி உள்ள நம்பரு தான் தேட. பூமி நின்றால பூகம்ப வந்தாலும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். மாமா வஞ்சி கொடி என்ன கட்டி கொடி, பூமி நின்றால பூகம்ப வந்தாலும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். பார்த்து என்ன அழகு ரொம்ப நாள் ஆனது, பூமி நின்றால பூகம்ப வந்தாலும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து நந்தினி என்று பெயரிட்டு சீர சிறப்புமாய் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய காதலை சந்திக்க வேண்டும். அதுக்கு முன்பதாக அறிவை சந்திக்க வேண்டும். டேய் அறிவு,
தாண்டி வசி பொண்ணு. சொல்லுமா, என்னது கேக்குறியா நீ?
டேய், எனக்கு முன்பதாக வர வேண்டுமே.
ஆமா,
உங்க ஆத்தா எதுக்குடா இவ்வளவு காலதாமதம்?
கோத்தாவா?
ஆமா.
ஓ my God.
ஐயோ
மா, ஏன்டா கால் மணி கேக்குறியா?
சொல்லுடா.
நான் எனக்கு வேலை கத்து போச்சு.
ஆமா. நான் அப்படியா?
நானும் வந்துக்கிட்டே இருந்தேன்.
நீ போயினே இருக்கிற.
எங்க அம்மா என்னை பார்த்துட்டு வழி மடிக்கி, டேய் நான் நாண்டி வேலைக்கு போகாத, வேலைக்கு போனா உனக்கு சம்பளம் கம்மியா கொடுப்பாங்க, ஒரு நாள் எழுதி படிச்சுட்டு போனா சம்பளம் அதிகமா தருவாங்க அப்படின்னு எங்க அம்மா சொல்றாங்க.
போகாத. ஆமாண்டா. சொல்லுடா.
அதனால முதல்ல அங்க போனாங்களா லட்சமே என்ன சேர்த்துட்டாங்க. அங்க போனா உங்களை மாதிரியே ஒரு டீச்சர்.
டேய் அன்பு, என்ன மாதிரியேவா?
ஆமாம்மா, அந்த டீச்சர் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
என்ன சொல்ற?
என்ன கேள்வி தெரியுமா?
என்ன கேள்வி சொல்லுடா.
பூனை எதை குடிக்கும்? இப்ப நீங்க தான் டீச்சர்.
நான் தான் டீச்சர்.
ஏம்மா இது சனிக்கு வந்துக்குது மத்தியத்துமா?
ஆடுடா.
என்ன அந்த டீச்சர்னு சொல்றேன், டீச்சர்னா என்ன?
ஐயோ சொல்லுடா.
நீங்க தான் டீச்சர், நான் தான் மாணவன். டீச்சர் கேளுங்க டீச்சர்.
டேய் மாணவா, பூனை எதை குடிக்கும்?
டீச்சர் டீச்சர் பாலை குடிக்கும்.
பூனை பாலை குடிக்கும்.
ஆ ஐயோ, பூனை பாலை குடிக்கணும் சுத்தின்னு வரத்தாக்குது, அதான் நான் சாப்பிட்டு உள்ள வந்துட்டேன்.
என்ன பதில் இது? வேணடா.
ஐயோ டீச்சர் என்ன பண்ணாங்க, நான் அப்படியே தூக்கி அஞ்சாவதுல போட்டாங்க.
சொல்லு. என்ன சொல்ற?
ஆமா, தமிழ்ல தான் பேசுறேன்.
அப்படியா?
ஆமா ஆ ஏம்மா இது சரியான ஒன்பது மத்ததுமோ?
சொல்லு. சி பொடி. யாரு? யாருடா? யாருடா?
ஏம்மா நீ லேடிஸா? நீ லேடிஸா?
இல்லடா. ஆமா, நான் லேடிஸ்.
ஓ, நான் ஆண் பிள்ளை.
ஆமாண்டா.
இப்ப நான் நிரூபிச்சேன், நீ நிரூபி. அந்த
என்ன நிரூபிக்கணும்?
என்ன நான் நிரூபி நிரூபி.
டேய், நான் என்னுடைய முடி பத்தி உனக்கு தெரியும், நான் லேடிஸ்.
அது ஏம்மா இது ஒரிஜினல், அது இஸ்தா தான் தெரியும் என்ன கிரா போயிட்டு எனக்கு.
டேய் தள்ளி போடா.
ஏம்மா ஐயோ அஞ்சாம் கிளாஸ்ல போட்டாங்க. அங்க போனா அந்த விக்கி சார் மாதிரி ஒரு சார், அந்த சார் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி தெரியுமா?
என்ன கேள்வி?
அணில் எதை கொறிக்கும்? இப்ப இவரு தான் சார், நான் தான் மாணவன். ஓர்
அடே மாணவா,
ஆளு ஏறமாடு மேய்க்கிற மாதிரி வந்துக்கிறான் மாதிரி ஆளு. ஓ
அடே மாணவா, ஸ்கூல் வாத்தியார்ரா, ஸ்கூல் வாத்தியார்.
யார் நீ முதல்ல? யாரு யார் வாத்தியாரா? யாரா வாத்தியாரா? எந்த வாத்தியாரு பைத்தியக்கார மாதிரி பைத்தியக்கார மாதிரி எவன் முடி எவனா வச்சுன்னு வரான், எவன் வச்சுன்னு வரான்? இல்ல காது புல்லா கம்முனு மாட்டிக்கின்னு எந்த வாத்தியாரு பாடம் எடுத்துட்டு வரான், எவன் வரான்?
எந்த வாதியாரு பணம் வாட்டத்துக்கு போறாங்களா அந்த மாதிரி பனியில லுங்கி லுங்கி போட்டுக்கின்னு எவனா வரான் எவன் வரான்? யார் நீ? யாரா யாரா?
அப்படி இல்லடா தள்ளி டேய்.
உங்கள் முகம் பார்த்தால் பெண்கள் முகம் மாதிரி இருக்கிறது, குரல் பார்த்தால் ஆண்கள் குரல் மாதிரி இருக்கிறது. விட்டுடுவே, எல்லாமே என்றால் வைக்கக்கூடாது.
அடிக்க மாட்டேன் வாடா அப்படி.
ஏடா பணம் கூட சபி போடாம இருக்குது தலை. எந்த வாத்தியாரா எந்த வாத்தியாரா? ஏய்
அடே ஸ்டூடெண்ட்,
ஏய் oh my God, this is English.
எனக்கு.
நான் பார்க்கவில்லை சார்.
அணில் எதை கொறிக்கும்?
சார் கொட்டையை கொறிக்கும்.
சொல்லுடா சொல்லுடா, என்னன்னு சொல்லு
ஏமா அந்த அண்ணன் காட்டாருமா சொல்லிட்டா வேணாவா? நான் கேக்கட்டா?
சொல்லுடா சனினே.
இந்த அம்மா கே சூத்து இந்த பெச்சாகுதுன்னு கேட்டாங்க. ஏ அவரு கேட்டாரு,
வாடா இப்படி
கேட்ட ஒரு அவரு அவரு கேட்கல. என்ன உன் சூத்தை பார்த்து ஒரு அவரு நானா பார்த்தேன்.
வாடா இங்க. யார் வாடா டே. நான் அடிக்கவே மனசு வரலடா.
வரலையா?
ஆமாண்டா.
மடிக்க மனம் வரவில்லையே. ஏம்மா நல்லாகுதுமா. ஏம்மா ஐயோ சார் என்ன பண்ணாரு, என்ன அப்படியே தூக்கி பார்த்தா அதுல போட்டாரு.
என்ன பண்ணாரு?
அங்க போனா உங்களை மாதிரி தலைமை ஆசிரியர் ஒரு டீச்சர், அந்த டீச்சர் பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி தெரியுமா?
என்ன கேள்வி சொல்லுடா.
ஆந்தை எங்கே தங்கும்? அவங்க தான் அறியாத பசங்க பார்த்து நடக்கிறாங்க. பெரிய மனுஷன் தானே, ஏன்னா அந்த சூத்தியே மோச்சு மோச்சு. ஓ இருமா, நான் அங்க வந்து வாட்ச் பண்ணாக்க அவர் வாய் மொழிச்சு அதுல உக்காந்து கவுரு திருச்சுங்க நடக்கிறாங்க.
டேய்
அவர் திருச்சது நீ பார்த்து தான் தெரியும். ஒரு அடி திருக்கும் இருந்தாலும் this படக்ஸ் படா சைஸ்
சொல்லுடா.
எப்படியா இருந்தாலும் இரநூறு கிலோ இருக்கும்.
ஆமாண்டா, எடை போட்டு பாருடா.
சூத்தி யாரும் போட்டு பார்ப்பேன்.
வா சொல்லு.
அம்மா நீ இப்ப நீங்க தான் டீச்சர், நான் தான் மாணவன் டீச்சர். சொல்லுங்க.
சரிடா.
ம்
டேய் மனவா, ஆந்தை எங்கே தொங்கும்?
டீச்சர் டீச்சர் பொந்துல தங்கும்.
என்னடா பொந்துல தொங்கும்? டேய்.
நான் அந்த மாதிரி கேள்வியில பதில் சொல்லுவேன். காரணம் இருந்தாலும் போல.